Hi friends, welcome to happy family vlog. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதா கோயில் வந்து இன்றைக்கி லாஸ்ட் திருவிழா, அங்கே தான் கிளம்பியிருக்கோம். இந்த சாரீ தான் நான் வியர் பண்ணியிருக்கேன். இது வந்து பழைய சாரீ தான். அப்புறம் கேட்டிங்க உங்களுக்கு திருவிழா இல்லையா அப்படின்ட்டு. நாங்கள் வந்து ஆர்சி இல்லை, சிஎஸ்ஐ, அதனால நம்மளுக்கு திருவிழா இல்லை. ஆனால் நம்ம மாதா வந்து ரொம்ப பிடிக்கும். மாதா கோயில் வந்து எப்படியும் நாங்கள் ஆரம்பித்து ஒரு மூணு நாள் அங்கே திருவிழாவுக்கு போயிடுவோம். இன்றைக்கி லாஸ்ட் டே. சரி போயிட்டு மாதாட்ட ப்ரேயர் எல்லாமே பண்ணிவிட்டு அப்படி பசங்க எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பிட்டோம். அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள், நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் நிறைய பேர் சொன்னீங்க எங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிப்போம். ஓகே ஃப்ரெண்ட், அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். சரி தம்பி கிளம்புமா? தம்பி ஹேர் ஸ்டைலே வேறு லெவல். என்ன தம்பி திரும்புமா? அப்படியே குட்டி விஜயகாந்த் மாதிரியே இருக்கேடா. சரி ஓகே போ. போமாடா.
ம்.
சேட்டை பண்ணக்கூடாது என்னம்மா, அதான் அம்மா யாசனை. உடனே உன்னோட ஃபேன் எல்லாமே கேட்டுருவாங்க, எதுக்கு அனுப்பாப்பா டல்லாக இருக்கா அப்படின்ட்டு. நீ பண்ணுற சேட்டை நம்மளுக்கு தான் தெரியும். போமா? ஓகே எந்திப்போம். Stand up up up. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு போகிறோம். வெயில் வந்து சரியான வெயில். இப்போ பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிக்குன்னு, அப்படியே வேர்த்து ஊற்றுது. நம்ம கிளம்பி போகிற மாதிரியே இல்லை. போகிறதுக்குள்ள அவ்வளோ மேக்கப்பும் கலைஞ்சிரும். மேக்கப் ஒன்றும் போடல, பவுடர் மட்டும்தான். லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டேன் அவ்வளோதான். இருந்தாலும் போகிறதுக்குள்ளே பவுடர் எல்லாமே போயிடும். என்னடா உள்ள வச்சு கூட்டிகிட்டு போறியோ? நான் இல்லாமல் கார் எடுத்துருவாங்களோடா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து பத்தாவது திருவிழா போகிறேன். இது வரைக்கும் போனதில்லை. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபைவ் டேஸ் அந்த மாதிரி கழிச்சு போவோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டு ஒரு எட்டாவது திருவிழா அந்த மாதிரி போயிருக்கோம். இதுதான் லாஸ்ட்டு திருவிழா போகிறோம். கூட்டம் பார்த்திங்க அப்படின்னா நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. போய் பார்த்தா தான் தெரியும். போயிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு நம்மள்ட்ட மாதாட்ட கேட்டால் எல்லாமே கிடைக்குங்கிறது தெரியும். போய் ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரோம். கூட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எனக்கே வந்து ஆர்வமாக இருக்குது, ஏன்னா நம்ம இதானே ஃபஸ்ட் டைம் போகிறோம். சரி உங்களுக்கும் இங்கே வந்து திருவிழா எப்படி கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். கூட்டம் வந்து அந்த அளவுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் இருக்குது. இன்னும் லேட் ஆக ஆக தான் கூட்டம்.
பத்தாவது திருவிழா அன்னைக்கு இவ்வளோதான் இருக்கு. இது ஒரு அதிசயம்.
இல்லைடா பகலில் இருந்திருப்பாங்க, ப்ரேயர் நடந்திருக்கும்ல. இப்போ வந்து கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக கூட்டம் அதிகமாகும். உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடியே தாகமாயிடுச்சு. என்னன்னு அடிக்கிற வெயில் எப்படி இல்லை.
ப்ரேயர் பண்ணி பண்ணி ரொம்ப தேர்ஸ்டா இருக்கு.
ப்ரேயர் ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி இனிமேல் தான் ப்ரேயரே பண்ண போகிறோம்.
தேர்ஸ்ட் தேர்ஸ்ட் தான்.
அப்படின்னா
தேர்ஸ்டிக்கு தேர்ஸ்டிங்கா
ஃப்ரீயாக தான் இருக்குது, போ அனுமா, மெதுவாக போ.
தொலைஞ்சு போக.
தொலைஞ்சிர மாட்ட கூட்டம் இல்லை.
கூட்டம் கம்மியாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபர்ஸ்ட் திருவிழாக்கு நான் ஸ்கூலுக்கு லேட்டா போயிருக்கலாம்.
ஏம்மா கொடியேற்றதுனா அடுத்த வருஷம்.
ஆமா, நிறைய பேர்
ஆமா, எல்லாரும் லேட்டா தான் வந்தாங்க.
அது அம்மாவுக்கு தெரியாதுல்ல அப்படி லேட்டாக போகலாம் அப்படிங்கிறது.
நிறைய பேர் லேட்டா இருந்தாங்க.
அடுத்த வருஷம் போவோண்ணா. எனக்குமே ஆசைடா கொடியேற்றம் வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு.
பாத்தீங்களா?
எவ்வளோ அழகா இருக்கு பாரு
பாத்தீங்களா?
அப்படின்னாலும் நீங்க எங்களை விட்டுட்டு நீங்க பார்க்க
சர்ச்.
பாத்தீங்களா?
போயிருவீங்க.
அப்படிலாம் போக மாட்டேன். என்னம்மா பார்க்கல.
பாத்தீங்களா?
அப்பா எங்க கேண்டில் வாங்கிட்டு இருக்கா? அந்த கேண்டில் வாங்கிட்டு. அணுக்குட்டி இங்க வா, தொலைஞ்சிருவோமா. திருவிழாவில் காணாம போன மாதிரியே முழிக்க பத்தியா?
உங்களுக்கு கிடையாதான்.
அது எப்படி இப்ப எனக்கு இல்லாம?
இது என்னன்னா கடைசியில வெள்ளை மனசுக்காரங்களுக்கு வெள்ளை அமையணும்ல.
கிளம்பு.
வேன்
அந்த உமா யூடியூப் எடுத்து வர பாரு. உங்க சேனலை பார்த்து லைக் பண்ணுவாங்க.
அனு அங்க தம்பி அங்க பெல்ல பத்தியா?
என்னம்மா? ஆ வச்சிரு வச்சிரு.
வீட்டு
இவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு.
நூறு போலீஸ்க்கு மேல இருப்பாங்களா?
ம்,
போட்டா இருப்பாங்க. மக்களுக்காக பாடுபடும்
காவல்துறையினர்.
காவல்.
இந்த மாதிரி எனக்கு பிடிக்காதுப்பா.
ஆனா சின்ன வயசுல இருக்கும்போது இந்த வண்டியில வாங்குவேன்.
நல்லா இருக்கா? இவ்வளோ பெரிய ஜிம்மிக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வெளியாச்சு.
ம், அது கொஞ்ச நேரம் காயணுமாண்ணா?
ஆமா.
அப்படியா? பாப்பா வாங்கிக்கோ. கொண்டா.
எப்படி எழுதுனாங்க?
அனுஷ்கா.
சந்தோஷத்தை போறேன் அவளுக்கு.
இல்ல இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கீங்க விரல்.
திருவிழாலையா
பாப்கார்ன் விற்கிறவரு பார்த்தேன் நானு.
சாமி? சூப்பராக இருக்கு. இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன ஆசை திருவிழால, அப்படிதானேம்மா? காஞ்சோன்னு போட்டுக்கோ, சூப்பராக இருக்கும். இல்லை போட்டுறேன், கொண்டா அம்மா போட்டு விட்றேன். ஏன்னா கையில் இருந்தால் தான் சேஃப்டி.
பேரை காட்டுங்க.
இந்தா இப்படி தாண்டா அனுஷ்கா, அந்த சைடு.
இதான் கரெக்டு. இதுதான்
ம் ஓகே. எதுலேயும் ராவிராத
இவனுக்கு இது பிடிக்குமா பெண்ணு?
வேணுமாடா?
வேணாம்.
கண்ணாடி நேராக போட ஜெயமா.
ஆல்ரெடி எனக்கு வேணுமே.
வேணும், என்ன வேணுமா எடு.
உனக்கு இது வேணுமே, இது வேணுமே, இது வேணுமே, எல்லாத்தையும் எடுத்து போடு.
ஏய் உருப்படியாக எடுங்க, தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது.
இது எனக்கு வேண்டாம், இதான் எனக்கு. எழுதுதான்னு பார்க்கணுமே. அனு இது வேணுமா?
இந்த ஸ்டேஷ்னரியை கண்டாலே சந்திரமுகியாக மாறிடுவா ஃப்ரெண்ட்ஸ் அனுஷ்கா, அப்படிதானே அனு?
எது வேண்டாம். ஆமா வேணாம்.
ம்
என்னம்மா பண்றீங்க?
வாங்கினா மிக்ஸில நிறைய
போலாம்.
ஆ
கிஃப்ட்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்ல, கண்ணா சில்க் இன்ஸ்டா, எஃபி, யூடியூப் ஃபாலோ பண்றவங்களுக்கு குலுக்கல் முறையில iPhone fifteen, Samsung S twenty four Ultra பரிசா காத்துட்டு இருக்கு.
வெளிச்சம் இன்னும் கொஞ்சம் தெரியணும் பாப்பா. இங்கே நம்மளுக்கு விளம்பர sound தான் கேக்கு. வெளிச்சம் இருட்டானோடனே நல்லா இருக்கும்.
ஆடி தள்ளுபடி விலையில் ட்ரெண்டியான ஆடைகள் வாங்க முத்துநகரின் காஞ்சிபுரம் கண்ணா சில்க்.
ஓகேயா? வச்சுக்கோ தலையில.
பழைய பேருந்து.
லைட் ஆஃப் பண்ணி
மாட்டல அனுமா, தலையில மாட்டல, பின்னாடி மாட்டல உனக்கு
ஆ அதானே பார்த்தேன்.
கலன் இருக்கு.
ஒரே பயிற்சி மையம் சுரேஷ் அகாடமி மட்டுமே. குறைந்த கட்டணம், விரைவான பயிற்சி, இலவச பாடப்புத்தகம்.
கொஞ்சம் ஸ்பீடா சுத்தி இருக்கலாம், அதான் இன்னும் நல்லா த்ரில்லா இருக்கும்.
ஹலோ மக்களே, நாம் தூத்துக்குடியில் புதியதோர் உதயம் எலக்ட்ரிக்கல். எங்களிடம் வீடு மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் பொருட்கள் ரேட்டில் வாங்குக கனவு இல்லத்தை கனவில் காணுங்கள், நினைவில் ஒளிரச் செய்யுங்கள்.
நம்ம இப்ப போக போறது பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொலம்பஸ். கரெக்டா சொல்றேன்னா கொலம்பஸ் கொலம்பஸ்.
சார்பாக பனிமய மாதா கோவில் திருவிழா நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் புனித பனிமய மாதா திருவிழா வாழ்த்துக்கள்.
ஏய் இப்படி உட்காந்துடானே நம்ம அந்த
அப்பா
அந்த சைடா?
அப்பா நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
பயத்துல வேர்க்குது.
அப்பா நீங்க தான் உள்ள போகணும்.
ஆ நான் போகணுமா ஃபர்ஸ்ட்?
என்னைய மாதிரி
ஏ உட்கார்ந்த.
சாகசக்காரரை பிடிக்குமா?
பின்னாடி பாரு, பின்னாடி பின்னாடி. ஓகே, அடுத்து அப்படி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஸ்லோ பண்ணிருக்காங்க ஒருத்தங்களை இறக்கி விடுறதுக்காக. அவங்க பயந்துட்டாங்க, அதனாலதான் நாங்க இப்ப சிரிச்சிட்டு இருக்கோம்.
அதனாலதான் எங்க அம்மா நிக்க விடுறாங்க எங்களை.
ஆமா, இல்லன்னா நான் இப்ப கத்துன கத்து அவ்வளவு பயங்கரமா இருந்துச்சு. ரொம்ப ஸ்பீடா அப்படி ஆட்டினாங்க. இதுல வேற நாங்க டாப்ல இருக்கோம். இல்ல அவங்கள நிப்பாட்ட போறாங்க. இந்த இவங்க வந்து பயந்துட்டாங்கன்ட்டு இப்போ வந்து நிப்பாட்ட போறாங்க.
சொல்லிட்டாங்க.
பாவம், அவங்களுக்கு தலை சுத்துது போல, அதனால அவங்க இறங்க போறாங்க.
Bounce and rice, bounce bounce and rice. அம்மா, அப்ப நானும் நான் அங்க போயிருட்டா?
வேண்டாம் வேண்டாம், போடா உள்ள, மெதுவா பார்த்து பாதையில போ.
உங்களதான் அதுக்கு தான் பயப்படுறீங்க.
ஆ யாருக்குடா?
அ- அந்த இது
வா, எவ்வளவு சில்லுன்னு இருக்கு. அனுக்குட்டி, வெளியில அடிக்கிற வெயிலுக்கு இங்க எப்படி இருக்கு?
ரொம்ப சூடா இருக்கு.
நாங்கள் ரெண்டு டைம் மாதா கோயில் போயிருந்தப்பவும் நான் வந்து இந்த ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே போகல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம போனது வந்து நைட் டைம். நம்மளுக்கு வெயில் டைமில் போனால் கூட அந்த கூலிங்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் போகலை. சரி ஓகே, இன்றைக்கி போனது பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்கிட்ட போனோம். வெயில்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. சரி ஓகே, கொஞ்ச நேரம் உள்ளே ஜில்லாக இருந்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனோம். ஆனால் உண்மையாகவுமே நல்லா இருந்துச்சு. அங்கே வந்து எல்லா கேர்ள்ஸுமே சூப்பராக கேர்ள்ஸு பாய்ஸ் எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவை பார்த்தீங்கன்னா ஆடு ஆடுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவள் ஆடவே இல்லை. ஒரு குட்டி பொண்ணு நல்லா ஆடிக்கிட்டு இருந்தா. பாப்பா ஆடு பாப்பா, சின்ன பசங்க தானே ஆடலாம், அங்கே அக்காலாம் ஆடிட்டு இருக்காங்களான்னு அவள் ரொம்ப நேரம் சொல்லி ஆடவே இல்லை. கடைசியாக அவளுக்கு என்ன தோணுச்சோ தெரில, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அவளே கொஞ்சம் ஆடினா. இது வந்து ஒரு சின்ன சின்ன ஜாலி தானே நம்மளுக்கு. வந்து ஒரு எப்படி சொல்ல, எல்லாரும் அங்கே டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது நம்மளும் சேர்ந்து இந்த குழந்தைங்க ஆடும்போது அது நல்லாயிருக்கும். உண்மையாலுமே அந்த இடத்துல அந்த லைட் செட்டிங்க்கும் அந்த கூலிங்க்கும் சூப்பராக இருக்கும். அப்புறம் எங்கள் பாப்பா கொஞ்ச நேரம் கழித்து அவளாக கொஞ்சம் ஆட ஆரம்பிச்சிட்டா.
வா போக மாட்டீல. ஆமா, போக மாட்டேன். அது என்ன கேள்வி? உண்மையிலேயே போக மாட்டேன்.
ஊது பார்ப்போம். போதும் போதும் போதும். உடஞ்ச போட்டு அஜய், இங்க என்ன இருக்குன்னா உடஞ்ச கப்பல் இருக்கு. இதை பார்க்க கூட்டம் வந்துகிட்டு இருக்கு. ஒருத்தங்களை பார்த்து ஒருத்தவங்க பார்த்து.
ஐயோ, நான் குளிக்க போறேன். அழுக்கு தண்ணியில.
பாப்பா எப்படி மின்றா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகா இருக்குல்ல இந்த ரீத்து பிரின்சஸ்.
பிரின்ஸ்
ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் எல்லாமே சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு இன்னைக்கு. ஆனால் நாங்கள் போகிற டைம்ல வந்து கூட்டம் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கரெக்டாக சிக்ஸ் தேர்ட்டின்னு சொன்னேன் நான் போகும்போது. இப்போ பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஆனால் கூட்டம் இப்போ தான் நிறைய அப்படி வந்துட்டு இருக்காங்க.
பைய டிக்கிலேயே இருக்கு.
ஆமாம், பேக் அங்கே வச்சிருக்கோம். நான் கொஞ்சம் ஒரு சில பொருட்கள் சின்ன சின்ன பொருள் வாங்கினேன். அது என்ன வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீட்டில் போய் காமிக்கிறேன். ஓகே அனுக்குட்டி, நல்லா இருக்கணுமா? இப்போ லைட் ஆஃப் பண்ணி பார்ப்போம். நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட், நான் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட், நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம சீக்கிரமா போயிட்டு வர்றது நல்லா தான் இருக்கு. ஏன்னா ரொம்ப நைட்டா போனோம் அப்படின்னா கூட்டத்துல போயிட்டு வர்றது கஷ்டமா இருக்கு. ரொம்பலாம் வாங்கல, கொஞ்சம் பொருள் வாங்கியிருக்கேன். சரி, அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னா என்ன வாங்கியிருக்கோம்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பாப்பாக்கு பிபி ஊதுறதுக்கு நீங்க அங்கேயே பார்த்துருப்பீங்க, அவள் ஊதிக்கிட்டே வந்தா. சரி, இது ஒன்று வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த இது இன்னும் அந்த குழந்தை பருவம் போகலை, அதனால இது ஒன்று வாங்கியிருக்கா. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வந்து ஒரிஜினல் நெய்ன்னு விற்றாங்க. நல்ல வாசனையும் நல்லா தான் இருந்துச்சு. சரி ஓகே வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நூறு கிராம் வந்து நூறுரூபா. நல்லா இருந்துச்சு. ஸ்மெல் எல்லாமே நல்லா பசும்பால் நெய். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த அப்பளம் அன்னைக்கு வந்து நான் போகும்போது நான் உங்களுக்கு சொன்னேன்ல அப்பளம் வாங்கினேன்ட்டு. இன்னைக்கு வந்து ரெண்டு பாக்கெட் வாங்கியிருக்கேன். நல்லா இருந்துச்சு. நம்ம அங்கே பொரிக்கிற மாதிரியே டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு ரெண்டு வாங்கியாச்சு. ஏன்னா திருவிழா முடிஞ்சிருச்சுல, ஒன்று வாங்க வேண்டாம் ரெண்டு வாங்கலான்ட்டு இதில் ரெண்டு வாங்கிட்டேன். பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கேல், அதுக்கப்புறம் எரேசர். ஐயோ கலந்துருச்சு. எரேசர் இது மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பென். சரி, இதெல்லாம் நம்மளும் சின்ன பிள்ளையில இருக்கும்போது பொருட்காட்சியில் நம்ம அம்மாட்டெல்லாம் கேட்போம்ல, அதே மாதிரி தான் இது வாங்கியிருந்தோம். அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ட்ரெஸ்க்கு மேட்சாக அந்த சுடிதாருக்கு கம்மல் போடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால இப்போ எங்கே பார்த்தாலுமே அந்த மேட்சிங் கம்மல் தான் வாங்கிட்டு இருக்கேன்.
இது வந்து ரெட் கலரில் மூணு கம்மல் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ரெட் கலரில் ஒன்று. அதுக்கப்புறம் சரி எல்லாமே நம்ம ஒரு கொஞ்சம் ஏஜ் வரைக்கும் தான் போட முடியும் இந்த மாதிரிலாம், அதுக்கப்புறம் போட முடியாது. அதனால கொஞ்ச நாள் போட்டுக்கிறோம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி. அப்புறம் இது நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஜிமிக்கி இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி இது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த ரெட் கலர் கம்மல் மாதிரியே இது வந்து சாண்டில் கலர், சாண்டில் கலரில் அந்த பிளாக். இந்த மூணு கம்மல் தான் எடுத்தேன். ஏன்னா இது எடுக்கிறதுக்குள்ளே என் பையன் போகணும் போகணும் எதுக்கு இதெல்லாம் அப்படின்ட்டு அந்த பசங்களுக்கு அது தெரிய மாட்டேங்கல. ஆனால் எங்கள் பாப்பா பொறுமையாக இருந்தா, அவன் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வேற என்ன வாங்கியிருக்கு? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த ஊறுகாய் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து அண்ணாச்சி பழ ஜாம் சூப்பராக இருந்துச்சு. இது ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எது வாங்கினாலுமே கால் கிலோ நூறுரூபாங்க என்ன எடுத்தாலுமே. இது வந்து நம்ம நெல்லிக்காய் ஜாம். அப்புறம் தொக்கு, தக்காளி தொக்கு, அந்த மாதிரி ஒரு நாலு இது எடுத்தேன். இன்னொன்று என்னது வாங்கினேன், குல்கந்த், குல்கந்து இந்த நாலும் வாங்கினேன். எப்படியோ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு ஓரளவுக்கு நிறைய வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து நான் எந்த டைமுமே போகும்போது வாங்கினதில்லை, ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். இந்த காலிஃப்ளவர் பொரிக்கிற பொடி சொல்லுவாங்களே, நான் இது வரைக்கும் வாங்கலை, இதான் ஃபஸ்ட் டைம். நீங்கள் யாராவது இது யூஸ் பண்ணியிருந்தீங்க நல்லா இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், நானும் யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். பேக்கில் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு மிச்ச தண்ணி கொண்டு வந்துட்டோம். சூப்பராக மாதா கோயில் ஃபெஸ்டிவல் எல்லாமே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.